Welcome to அதிர்ஷ்ட நாள் காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17/10/2025 வெள்ளிக்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். எல்லாரும் உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வம், அதே மாதிரி ஆலய வழிபாடு ரொம்ப முக்கியம். வெள்ளிக்கிழமை தோறும் தினம் தினம் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து நம்ம வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியம். அதை செய்யுங்க. கட்டாயமாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக, மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்கும். இந்த வெள்ளிக்கிழமை நாள்களில் எல்லாருக்கும் எல்லா செல்வமும் நல்லாவே கிடைக்கட்டும். இறைவனை பிரார்த்திப்போம். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் பார்க்க போகிறோம். இது முழுக்க முழுக்க நம்மளே கணிச்சு கொண்டு வந்தது. நம்மளே ஒரு ஜோதிடர் தான். ஜோதிடத்தை சம்மந்தமான படிப்பு படிச்சிருக்கிறோம். அதுக்கான நிறையா சர்டிஃபிகேட்ஸ் நிறையா வாங்கியிருக்கிறோம். கண்டிப்பாக இது முழுக்க முழுக்க நம்முடைய ஓனாக வந்து நம்ம ப்ரிடிக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா நாமளே வந்து ஒரு ஜோதிடர் தான், சரியா? அப்போ அதனால் நம்ம வேத ஜோதிடத்தை நம்ம முழுமையாக கற்று தேர்ந்திருக்கிறோம். அதனால் நாமளே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரிடிக்ஷனாக நம்ம கொண்டு வந்துடும். ஒவ்வொரு ராசிக்காரவங்களுக்கும் என்னென்ன மாதிரி இருக்கும், என்னென்ன மாதிரியான இருக்கும், அதாவது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னு தெரிஞ்சுக்கலாம். நம்ம வந்து உங்களுக்கு இவ்வளோ தான் கொடுப்பனை இருக்குது, இதுக்கு மேலே இல்லை அப்படிங்கிறத ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். அதாவது ஒரு ஜாதகத்தில் 1 5 9ன்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம். அந்த 3 ஸ்தானத்தை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம் இவங்க வாழ்க்கையில் மேலே மேலே வருவாங்களா, இல்லை இவங்களுக்கு கொடுப்பனை இவ்வளோ தானா, இவங்களுடைய வாழ்க்கை இப்படி தான் இருக்கும், இவங்க வாழ்க்கை இப்படி தான், இதுக்கு மேலே போகாது அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை நம்ம ஈஸியாக சொல்ல முடியும். அதே மாதிரி ஜோதிடத்தை வச்சு ஒரு மனிதனுடைய ஆயுள் காலத்தையும் கணிக்க முடியும். ரொம்ப சீக்கிரமாக எப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது எல்லாத்தையும் கணிக்க, அது நம்ம சொல்லக்கூடாது, சரியா? மேக்ஸிமம் ஒரு ஜோதிடராக இருந்து ஆயுளை மட்டும் நம்ம கணிக்கக்கூடாதுங்கிறது வேத ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரூல். அப்படியே தெரிஞ்சாலும் அதை வெளியே சொல்லக்கூடாது, அது ரொம்ப முக்கியம், சரியா? அது வந்து நமக்கு வேத ஜோதிடத்தை சொல்லி கொடுத்த ஒரு சொல்யூஷன். யாருக்குமே வந்து பாசிட்டிவாக தான் சொல்லணும், நெகட்டிவ் இருந்தால் கூட அது அதிகமாக சொல்லக்கூடாது. அது அவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்குங்க அப்படிங்கிறது தான் சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குமே தவிர, மற்றபடி முழுமையாக வந்து உங்களுடைய ஜோதிடத்தை நல்ல விஷயங்களை மட்டுமே ஷேர் பண்ணணுங்கிறதான் வேத ஜோதிடத்தில் மிக முக்கியமான ஒரு ஜோதிடர் விதியாகவே இருக்குது. ஆப்போசிட்டில் வரக்கூடிய வரவங்களை வந்து அவங்களுக்கு மனசு நோக்கிற மாதிரியான எந்த விஷயத்தையும் ஜாதக ரீதியான எந்த இது சொல்லக்கூடாதுங்கிறதான் வேத ஜோதிடத்தோட முதல் படிப்பினை. அதுக்கப்புறம் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜோதிடமே. முதல்ல வந்தவங்க வர்றவங்களுக்கு வர்ற ஒரு கஸ்டமருக்கு அவங்களுக்கு வாழ்க்கையில் நடக்க போகிறத வேணால் சொல்லி, நடந்ததை வேணால் சொல்லியிருக்கலாமே தவிர நடக்க போகிறத ஓரளவுக்கு தான் சொல்லக்கூடணும், அது குறிப்பிட்ட அளவுக்கு சொல்லக்கூடாதுங்கிறது வேறு ரூல் இருக்குது, சரியா? இப்போ அந்த வகையில் நாம் என்ன சொல்கிறோம்னா, சும்மா அன்றாடம் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை மட்டும் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். ஏன்னா அந்தளவுக்கு நம்ம ஜோதிடத்தை கற்று தேர்ந்தெடுக்கிறதுனால நம்ம ஓப்பனாக சொல்கிறோம். மற்றவங்க சொல்லுவாங்களா இல்லையான்னு தெரியல, சரியா? இப்போ நம்ம மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு வந்து மேசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு நிறம், சரிங்களா? வருமானம் மேம்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ஒத்துழைப்புகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும், கவலைகள் விலகிறதுக்கான வாய்ப்புகளும் கவலைகள் மறையிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி சந்தர்ப்பம் செயல்பாடுகளை நினைத்து முடிவெடுப்பது ரொம்ப நல்லது. அதே மாதிரி தன வருவாய் மேம்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், மகிழ்ச்சிகரமான தருணங்கள் உண்டான நாளாகும். அதே மாதிரி உங்களை நாடி வந்தவர்களுடைய தேவையற்ற தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வாடிக்கையாளருடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கிறக்கான வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாளாகும். மனதளவில் இருந்த கவலைகள் விலகக்கூடிய நாளாகும். குறைகள் பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல நாளாக இருக்கும். குறைகள்லாம் விலகி நல்ல நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். செய்து பாருங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு நிறம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 3 + 9 அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு நிறம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஷபம்னா இடபராசிக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி மேற்கு, ராசியா நிறம் அடர் நீலம். சரிங்களா? தடைகள் குறையும் நாளாகும். அனுகூலங்கள் உண்டான நாளாகும். குழப்பங்கள் விலகும் நாளாகவும் இருக்குது. செயல்பாடுகள் இருந்த தடைகள்லாம் விலகிறதுக்கான வாய்ப்பு, உறவினருடைய பொறுப்பு மேலோங்கிறதுக்கான வாய்ப்பு, புதிய வேலை வாய்ப்பு சார்ந்த எண்ணங்கள் ஈடேறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பயணங்கள் மூலமாக அனுகூலங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பழுதுபட்ட வாகனங்களை சரி செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் வரவுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு, உத்தியோகத்தில் தவறுகளின்றி சில பொறுப்புக்கான செயல்களை செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எண்ணங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி குழப்பங்கள் விலகி திறமைகள் வெளிப்படக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 + 7ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் வந்து அடர் நீலம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் வெண் மஞ்சள் நிறம். சரியா? தீர்வுகள் ஏற்பட நாளாகும். சூட்சமங்களை அறிந்து செயல்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும். எண்ணங்கள் மேம்படுறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். சரியா? பழைய பிரச்சனைகள் தீர்வு காண்பதற்கான வாய்ப்பு இருக்குது. செல்வ சேர்க்கை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எண்ணங்கள் ஈடேறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மறைமுகமான போட்டிகள் சமாளிப்பீர்கள். உயர் அதிகாரியுடைய மூலமாக சில சூட்சமங்களை அறிந்து செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை நினைத்த காரியங்கள் அறிமுகப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி விஷயங்கள், அதாவது விளையாட்டுத்துறை சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சிறு சிறு தொழில் சார்ந்த குறித்த எண்ணங்கள் மேலோங்கிறதுக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேம்பாடு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு, சோர்வு மறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். உங்களுடைய இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். அதை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி 7 + 9 அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அனுகூலமான திசையுமே இருக்குது. ராசியா நிறம் மஞ்சள் நிறம் தான் உங்களுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் வெளிர் நீலம். சரியா? அனுபவங்கள் கிடைக்கும் நாளாகவும், உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், மகிழ்ச்சி தரமான நாளாகவும் இருக்குது. புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்க சேர்க்கை உண்டான நாளாகும். அதே மாதிரி வியாபாரத்தில் அனுகூலமான முடிவுகள் எடுக்கக்கூடிய நாள், வெளியூரிலிருந்து எதிர்பார்த்த செய்திகள் கிடைக்கக்கூடிய நாளாகும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகும். அதே மாதிரி தாய் வழியில் இருந்த விருப்பங்கள் நிறைவேற்றக்கூடிய நாளாகும், பூர்த்தி செய்யக்கூடிய நாளாகும். உறவினர்கள் மூலமாக மகிழ்ச்சிகரமான செய்திகள் கிடைக்கக்கூடிய நாளாகும். கவனமாக செயல்படக்கூடிய நாளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் வெளிர் நீல நிறம் தான் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு 1 + 7ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் வெளிர் நீலம் தான் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் பச்சை. அனுசரித்து செல்வது நல்லது. குழப்பங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. உறவினர்களுடைய அனுசரித்து செல்வது நல்லது. வாகனங்களில் சில வியாபார ஏற்பாடுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு, பொறுப்பு வேண்டியிருக்க வேண்டிய. அதே மாதிரி எண்ணங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வித்தியாசமான கனவுகள் மூலமாக குழப்பங்கள் நிறைவேறக்கான வாய்ப்பு இருக்கும். வேலையாட்கள் இடத்திலிருந்து விட்டு கொடுத்து செல்வது நல்லது. மேலதிகாரிகளுடைய வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது.
இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சாந்தமான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசியா நிறம் பச்சை நிறம் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். உங்களுக்கு 5 6 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய நாளாகும், புரிதலுக்கு உண்டான நாளாகும், விட்டு கொடுத்து போகக்கூடிய விட்டு கொடுத்து போய் செல்லக்கூடிய ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி பூர்வீக சொத்துக்களில் வந்து அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள், திடீர் பயணங்கள் மூலமாக புதிய அனுபவங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். குழப்பங்கள், எண்ணங்கள் மேலோங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். குழந்தைகள் வழியில் புரிந்து கொண்டு செயல்படுவது நல்லது, விவேகத்தோடு செயல்படுவது நல்லது. அதே மாதிரி மாற்றத்தை உருவாக்கக்கூடிய வியாபாரத்தில் போட்டிகள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய நாளாக இருக்கும். அதே மாதிரி சக ஊழியரிடத்தில் வந்து விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி செலவுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நிம்மதியான ஒரு நாளாக, திருப்திகரமான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் வந்து ஆரஞ்சு நிறம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி 3 + 6ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தேவைகள் நிறைவேற்றும் நாளாகும், ஒத்துழைப்பு கிடைக்கும் நாளாகும், புத்துணர்ச்சி பிறக்கும் நாளாகவும் இருக்குது. திட்டமிட்ட பணிகளில் முடிப்பீர்கள். அதே மாதிரி பெற்றோர்களோட தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். அதே சேமிப்பு சார்ந்த எண்ணங்கள் மேலவங்க இருக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுக்குள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கும். கமிஷன் வியாபாரத்தில் லாபங்கள் மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் புதிய உயரத்தை எட்டக்கூடிய நாளாகவும், புத்துணர்ச்சி பிறக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சுப காரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 4 9 அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சகத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தென்மேற்கு, ராசியா நிறம் நீலம். பொறுப்புகள் மேம்படும் நாளாகும், மாற்றங்கள் சாதகமாகும். அதே மாதிரி பொறுப்புகள் வேண்டும் நாளாகும், பொறுப்புகள் வேண்டிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உடன் பிறந்தவருடைய ஆதரவுகள் அதிகரிக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வண்டி வாகனங்கள் பழுது செய்வதற்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது, செய்து பாருங்கள். அதே மாதிரி ஏதாவது வியாபாரத்தில் இருந்த இடமாற்றங்கள் சாதகமாகும், உயர் அதிகாரியுடைய இடத்துலேருந்து ஆதரவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். திறமைகளை வெளிப்படக்கூடிய நாளாகும், பொறுமை காக்க வேண்டிய நாளாகும். உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நலம் நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்குது. கொஞ்சம் வளம் நிறைந்த நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு ஆலய வழிபாடு இன்னும் கூட ஒரு மேன்மையான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு 8 + 7ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் வெளிர் நீலம். சரிங்களா? அதே மாதிரி பிரச்சனைகள் குறையும் நாளாகும், கவனமாக செயல்படக்கூடிய நாளாகும், பயணங்கள் உண்டான நாளாகவும் இருக்கும். குடும்பத்தில் இருக்கிற தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான வாய்ப்பு இருக்கும். மறதி பிரச்சனைகள் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பொருளாதார செயல்பாடுகளில் முக்கிய முடிவுகள் பெறக்கூடிய நாளாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைப்படுற நாளாகும். வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது ரொம்ப ஆலோசனைகளை கேட்டு அதுக்கு பிறகு செயல்படுவது நல்லது. அதே மாதிரி பணி சார்ந்த சில பிரச்சனைகளும் சிக்கல்களும் தீர்றதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் புகழ் அடையும் நாளாகவும் கீர்த்தி பெறக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. சின்ன சின்ன ஒரு ட்ராபேக் இருந்தாலும் உங்களுக்கு நல்லாவே இருக்கும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். சரிங்க, உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் வெளிர் நீல நிறம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி 6 +4ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரம். மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு. ராசியா நிறம் வந்து பொன்னிறம். பொன்னிறம் தான் உங்களுக்கு இன்றைய நாள் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி அனுசரித்து செல்வது நல்லது. பொறுப்பு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி குழப்பங்கள் குறையறக்கான வாய்ப்புகள் இருக்கும். குழப்பமான ஒரு சில விஷயங்களும் இருக்குது. பட் இருந்தாலும் ஒரு சில குழப்பங்கள் உங்களுக்கு தீர்ந்து போகிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும், பார்க்கலாம். அதே மாதிரி அருகில் உள்ளவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. வண்டி வாகனங்கள் கவனமாக செல்வது நல்லது. அதே மாதிரி நண்பரிடத்தில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். எந்த ஒரு செயல்பாடும் யோசித்த பின் செயல்படுவது நல்லது. அதே மாதிரி முன்ஜாமீன் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி மனதில் இனம் புரியாத ஒரு சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில குழப்பங்கள் உங்களுக்கு தீர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. பட் இருந்தாலும் இன்னும் ஒரு சில குழப்பங்கள் உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் விவேகத்தோடு நடந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு. ராசியா நிறம் வந்து பொன்னிறம். பொன்னிறம் தான் இன்றைய நாள் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 4 + 5ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேற்கு. ராசியா நிறம் பொன்னிறம் தான் உங்களுக்கு இன்றைய நாள் சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கிழக்கு. ராசியா நிறம் வந்து வெளிர் மஞ்சள் நிறம். சரிங்களா? உழைப்பு கிடைக்கும் நாளாகும். ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நாளாகும். அறிமுகங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். தடைகள் விலகும் நாளாகவும் இருக்குது. கடினமான பணிகளில் சாதகமான சூழ்நிலைகள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். முடிப்பீர்கள். அதே மாதிரி நண்பர்களில் ஒத்துழைப்பு கிடைக்கிறதுக்கான, விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்பு இருக்கும். வியாபாரத்தில் பணிகள் புதிய அறிமுகங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகும். சுப காரியங்களில் இருந்த தடைகள் விலகும் நாளாகவும் இருக்குது. பக்தி நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு. ராசியா நிறம் வெளிர் மஞ்சள் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 8 + 7ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடக்கு. ராசியா நிறம் சிவப்பு நிறம். சரிங்களா? வருவாய் மேம்படும் நாளாகவும், ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும் நாளாகவும், கவலைகள் குறையும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய செயல்பாடுகளில் எடுக்கிற முடிவுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தனவரவு மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி எதிர்பார்த்த மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உங்களை தேடி வந்து உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான வாய்ப்புகள் இன்றைய நாளாக இருக்குது. அதே மாதிரி வாடிக்கையாளருடைய ஒத்துழைப்புகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உத்தியோகத்தில் முன்னுரிமை ஏற்படக்கூடிய நாளாகவும், மனதில் உள்ள இருந்த கவலைகள் மறையிறதுக்கான வாய்ப்புகளும், பொறுப்போடு செயல்படக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு ஏற்றமான நாளாக தான் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு. ராசியா நிறம் இளம் சிவப்பு நிறம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 3 9 அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாள் உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம், அதை செய்யுங்க. 12 ராசிக்கு 12 விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.